ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
குலதெய்வம் யார் எனத் தெரியாதவர்கள் என்ன செய்தால் குலதெய்வத்தை அறிய முடியும்? முன்காலத்தில் சில கிராமப்புறங்களில் இருந்த பிராமணர்களுக்கு தமது குலதெய்வம் யார் என்று தெரியாமல் இருந்தபோது அவர்கள் நதியில் குளித்துவிட்டு பூமியில் இருந்து ஒரு பிடி களிமண்ணை எடுத்து வருவார்கள். வீட்டிற்கு வந்து அதை பிள்ளையார் பிடிப்பதைப் போல பெரியதாக பிடித்து மஞ்சள் குங்குமம் இட்டு அதையே தமது குலதெய்வமாக வணங்கி பூஜிப்பார்கள். குலதெய்வம் யார், அது ஆணா இல்லை பெண்ணா என்பது தெரியாததினால் உருவமற்ற அதை ஒரு பீடத்தில், அந்த காலத்தில் மரப்பலகைகள் நிறைய கிடைக்கும் என்பதினால் சந்தனத்தினால் ஒரு கட்டம் போட்டு அதில் விபூதி மற்றும் மஞ்சள் குங்குமத்தையும் தூவி களிமண்ணால் செய்த பிள்ளையார் பிடியை போன்று செய்து வைத்து அதையே தமது குலதெய்வமாக எண்ணி பூஜை செய்வார்கள். விபூதியையும் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை தூவுவது எதற்காக என்றால், குலதெய்வம் யார், அது ஆணா இல்லை பெண்ணா என்பது தெரியாததினால் ஆண் பெண் என்ற இருவருக்கும் பொருந்தும் வகையில் ஆணான குலதெய்வமாக இருந்தால் சந்தனம் மற்றும் விபூதியையும், பெண்ணான குலதெய்வமாக இருந்தால் சந்தனம் மற்றும் குங்குமத்தையும் இடுவதான ஐதீகமாக அதை செய்வார்கள். பூஜை முடிந்ததும் பூஜை அறையில் அந்த களிமண் பிடியை தமது குலதெய்வமாக கருதி சுவாமி பீடத்தில் பத்திரமாக பாதுகாப்பாக உடையாமல் வைத்து விடுவார்கள். அதையே தமது குலதெய்வமாக வணங்கி வரும்போது ஒரு கட்டத்தில் நிச்சயமாக அவர்களுடைய குலதெய்வம் அவர்களின் கனவிலோ அல்லது யார் மூலமாகவோ வந்து அவர்களுக்கு தன்னை அடையாளம் காட்டிக்கொள்ளும். இந்த தகவல்கள் நம் முன்னோர்கள் அவர்கள் வாழ்க்கை முறையில் கடைபிடித்து வந்த முறையாகவும் நிறைய குடும்பங்கள் அவர்களின் தேடுதல்களில் இதை உண்மை எனவும் உணர்ந்து அதையே இன்றும் பின்பற்றி வருகிறார்கள். மேலும் வெறும் களிமண் தானே என அதை அலட்சியப்படுத்திவிடக் கூடாது. எப்போது அந்த மண்பிடியை குலதெய்வத்தின் உருவம் என்று கருதி ஆத்மார்த்தமாக பூஜிப்போமோ அப்போதே அதில் நம்மை அறியாமல் நம்முடைய குலதெய்வங்கள் வந்து குடியேறும். ஆகவே அதை தமது குலதெய்வம் அடையாளம் தெரியும் வரை பத்திரமாக உடையாமல் பாதுகாத்து வர வேண்டும். அதற்கு தினமும் ஒரு பூவாவது, அது முடியவில்லை என்றால் அதன் பீடத்தில் சிறிது குங்குமத்தையாவது தூவி குலதெய்வமே எனக்கு உன்னை அடையாளம் காட்டுவாயாக என பிரார்த்தனை செய்து வணங்கி வர வேண்டும். வேறு எந்த பூஜையும் செய்ய தேவையில்லை. ஆனால் நிச்சயமாக அவரவர் பிராப்தம் போல எப்போது அவர்களுக்கு தன்னை பற்றிய விவரம் தெரிய வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்படுமோ அப்போது அவர்களுக்கு குலதெய்வம் தன்னை அடையாளம் காட்டிக் கொள்ளும் என்பதில் சற்றும் சந்தேகம் கிடையாது. எப்போது அவர்கள் தமது குலதெய்வத்தை அடையாளம் கண்டு கொள்கின்றார்களோ அதன்பின் அவர்கள் எப்போது அந்த ஆலயத்துக்கு செல்வார்களோ அப்போது தமது குலதெய்வமாக வணங்கி வந்த மண் பொம்மையை எடுத்துக்காண்டு அந்த ஆலயத்தில் குலதெய்வத்தை வணங்கிய பின் ஆலய ஸ்தல விருஷத்தின் கீழ் அல்லது ஆலயத்திலேயே ஏதாவது ஒரு மூலையில் வைத்து விட்டு வருவார்கள். அல்லது ஆலயத்தில் குளம் இருந்தால் அந்த நீரில் அதை போட்டுவிட்டு வருவார்கள்.
குல தெய்வம் என்பது எத்தனை ஜென்மங்களுக்கு பொருந்தும்? வம்சக் கணக்கு என்பது என்ன? இந்த கேள்விக்கு பதில் என்ன என தெரிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். குலதெய்வம் எத்தனை ஜென்மங்களுக்கு ஒரு வம்சத்தை காப்பாற்றும்? சாதாரணமாக 7 ஜென்மங்களுக்கும் குலதெய்வம் குடும்பங்களை காப்பாற்றும் என்பது பெரிய நம்பிக்கை. 7 ஜென்மம் என்பது 49 ஜென்ம ஆண்டுகள் என்று ஒரு கணக்கு. 49 என்பதின் கூட்டுத்தொகை 13. இந்த எண்தான் ஒருவருடைய வம்சத்தை நிர்ணயிக்கும் முக்கியமான எண். ஒருவர் இறந்துவிட்டால் 13ஆம் நாள் அன்று கிரேக்கியம் என்ற நல்ல காரியத்தை செய்வது பழக்கம். அன்றுதான் உடலை விட்டு வெளியேறிய ஆத்மா சொர்க்கத்தை அடைகின்றது என்று நம்புகிறோம். அதுபோலத்தான் இறுதிக் காலமாக 13 என்ற அந்த காலத்தை குறிக்கும் விதத்தில் 49 ஜென்ம காலமான 13 ஜென்மத்துடன் ஒரு வம்சம் முடிவடைகின்றது என்று நம்பப்படுகின்றது. அதாவது எந்த ஒரு வம்சத்திலுமே 13 முறை வம்சாவளியினருக்கு மேல் வணங்கும் குலதெய்வம் இருக்க முடியாது என்பது தெய்வக் கணக்கு. ஏதாவது ஒரு கட்டத்தில் அந்த வம்சத்தில் வழி வழியாக வந்தவர்களின் வம்சத்தினருக்கு குழந்தை பேறு இல்லாமலோ, அகால மரணங்களினாலோ, ஆண் வம்ச விருத்தி அடையாமலோ அல்லது ஏதாவது காரணத்தினால் வம்சம் அழிந்துவிடும். ஆகவே 7 ஜென்மங்களுக்கு மேல் எந்த வம்சத்தினரும் இருக்க மாட்டார்கள். ஆகவே ஒரு வம்சத்தின் குலதெய்வம் என்பது 13 ஜென்மத்துக்கு வம்சாவளிகளுக்கு மட்டுமே தொடர்ந்து கொண்டிருக்கும் என்று கூறுகிறார்கள். இதற்கு காரணம் பூர்வ ஜென்மத்தில் ஏற்பட்ட சாபம் அல்லது முன்னோர்கள் செய்த அலட்சியமே காரணம். முன்னர் எல்லாம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் தமது பிள்ளைகளுக்கு தாம் வணங்கும் குலதெய்வம் யார், அந்த ஆலயம் எங்கு உள்ளது என்பதை கூறுவார்கள். வருடத்திற்கு ஒரு முறையாவது தமது குல தெய்வ ஆலயத்துக்கு சென்று பூஜித்துவிட்டு வருவார்கள். வீடுகளில் குல தெய்வ உண்டியல் இருக்கும். அதில் தமது காணிக்கைகளை போடுவார்கள். அவ்வப்போது தாம் போக முடியாவிட்டாலும் குடும்பத்தில் யார் அங்கு செல்கிறார்களோ அவர்களிடம் அந்த காணிக்கை பணத்தை தந்து உண்டியலில் சேர்த்து விடுமாறு கூறுவார்கள். தமது பிள்ளைகள் திருமணமாகி வெளியூருக்குச் செல்லும் போது அவர்களுக்கு குலதெய்வம் யார் என்பதை கூறி குலதெய்வத்தின் படத்தையும் தருவார்கள். அது மட்டுமல்ல, எந்த ஒரு நல்ல காரியம் வீட்டில் நடக்கும் போதும் முதல் பிரார்த்தனை குலதெய்வத்திற்குத்தான் நடைபெறும். அதற்கு பின்னரே மற்ற பூஜைகள் துவங்கும். ஆனால் காலப்போக்கில் ஏற்பட்ட நாகரீக மாற்றங்களினால் வெளியூர் செல்லும் பிள்ளைகள் குலதெய்வம் என்ற கருத்தை மறந்துவிட்டார்கள். தங்குமிடமே எது என்பது தெரியாத போது குலதெய்வத்தின் நினைவு அவர்களுக்கு எப்படி இருக்கும்? குலதெய்வத்தின் படம் கூட அவர்களிடம் இருக்காது. திருமணமாகி வேலைக்கு சென்றதும் கிடைக்கும் விடுமுறை நாட்களிலும் தமது குடும்பத்தினருடன் சேர்ந்து வெளியே செல்வதும் வெளியூர் செல்வதும் பழக்கமாகிவிட்டது.
ஆனால் வருடங்களுக்கு ஒரு முறையாவது குலதெய்வ ஆலயத்துக்கு சென்று வணங்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுவது இல்லை. குழந்தைகள் பிறந்து அவர்களுக்கு மொட்டை அடிக்கும் போது மட்டுமே குலதெய்வத்தை தேடுவார்கள். அது தெரியவில்லை என்றால் அதுவும் ஒரு சடங்கு போல பழனி, திருப்பதி அல்லது வைத்தீஸ்வரன் ஆலயம் என எங்காவது சென்று மொட்டை போட்டுவிட்டு வந்து விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் காலப்போக்கில் தமக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு முடிவு தேட புது புது சாமியார் மற்றும் தெய்வப் பிறவிகள் என ஓடுகிறார்கள். அவர்கள் கூறுவதை செய்வார்கள். ஆனால் தம்முடைய குலதெய்வத்தை நினைக்க மாட்டார்கள். இப்படியெல்லாம் இருப்பதினால்தான் குலதெய்வத்தை மறந்து விடுபவர்களும் குலதெய்வ சிந்தனை இல்லாமல் இருப்பவர்களும் அப்போது தம்மையே அறியாமல் ஒரு சடங்கு போல வீட்டில் நடக்கும் அனைத்து பூஜை பண்டிகைகளையும் கொண்டாடும் போது தாம் குல தெய்வத்தை மறந்துவிட்டோமே என்ற எண்ணம் இருப்பது இல்லை. அப்படி செய்யும் தவறு தெரிவதும் இல்லை. என்னதான் ஆலயத்தில் சென்று சடங்கை செய்தாலும் குல தெய்வத்தை மறப்பது பெற்றோர்களையே மறப்பது போன்றதே என்ற தவறு தெரிவது இல்லை. அதனால் அவர்கள் குல தெய்வத்தின் சாபங்களுக்கு ஆளாகிவிட அது அவர்கள் வம்சத்தை பல வகைகளிலும் பாதிக்கின்றது. அந்த குலதெய்வ சாபம் அந்த குடும்பத்தினருக்கு தொடரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.